எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ண போகிறார். உங்களுடைய துக்க முகங்கள், சோர்ந்து போன, வாடி போன, கவலையோடு இருக்கின்ற உங்கள் முகங்கள் எல்லாம் பிரகாசிக்க போகிறது. உன்மேல் கர்த்தர் உதிப்பார். கர்த்தருடைய முகத்திலிருந்து வெளிச்சம் உங்களை தொடப்போகிறது. மங்கி போன உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் மீண்டும் பிரகாசிக்க செய்ய போகிறார். பிரியமானவர்களே, இனி உங்கள் முகங்கள் துக்க முகங்களாக இருக்க போவதில்லை. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற பெரிய காரியத்தை நிமித்தம் உங்கள் முகங்கள் மகிழ்ச்சியினால் நிறைய போகிறது. விசுவாசியுங்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள். ஆமீன்.